கொழும்பு விவேகானந்தா தேசிய கல்லூரியில் தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்க வார நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கொழும்பு விவேகானந்தா தேசிய கல்லூரியின் அதிபர் ராஜமணி பிள்ளை ராமலிங்கம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன், மேல் மாகாண சபை உறுப்பினர் கே டி குருசாமி உட்பட தேசிய ஒருங்கிணைப்பு நல்லிணக்க அமைச்சின் செயலாளர் சிவஞான சோதி மற்றும் பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். நாங்களும் அதனை எதிர்பார்க்கின்றோம். சர்வதேசத்தின் மதிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும். சமாதானத்தை ஏற்படுத்த இந்த நாட்டின் அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எமக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன, அதனை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விட்டதாக நாம் கூற முடியாது. பல பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. ஆட்சி மாற்றத்தின் காரணமாக ஆட்சியாளர்கள் மத்தியில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் தீர்ப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள், தீர்க்க எத்தனிக்கின்றார்கள். பிரச்சனைகள் முழுமையாக தீர்க்கப்படாவிட்டாலும் கூட அதற்கான எமது ஒத்துழைப்பை நாம் வழங்காமல் இருக்க முடியாது. ஏனென்றால் நாங்களும் அதில் ஒரு பங்காளிகள். எமக்கு அதில் முக்கிய பங்கு இருக்கின்றது. அந்த பங்களிப்பை நாம் செய்ய பின்னிற்க கூடாது. இந்த பிரச்சனைகளை பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் தீர்ப்பதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக தாமதம் இல்லாமல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். காணாமல் போனோர் தொடர்பாக விரைவில் ஒரு முடிவு வர வேண்டும். ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் தாய்மார்களும் நிர்கதியான நிலையில் இருக்கின்றார்கள். நீண்ட நாட்களாக இது தொடர்பாக பல போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் ஒரு அலுவலகமும் அமைக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோர் தொடர்பாக விரைவில் ஒரு முடிவு வர வேண்டும். எங்கள் மக்களுடைய நியாயமான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணப்பட வேண்டும். மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி ஏற்பட வேண்டும். ஒரு சமாதானம் ஏற்பட வேண்டும். அவர்களுடைய மனதில் ஒரு சாந்தி ஏற்பட வேண்டும். அவர்கள் நடந்த உண்மையை அறிய வேண்டும். இந்த விடயத்தில் அரசாங்கம் காலத்தை வீணடிக்காது செயற்பட வேண்டும் என நான் கருதுகின்றேன். எமது மக்களுக்கு சொந்தமான காணிகள் இன்னும் கொடுக்கப்படவில்லை. அவர்களின் விவசாய நிலங்கள் அவர்களுக்கு கையளிக்கப்படவில்லை. இதனால் அவர்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த விடயங்களில் தற்போது படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுகின்றது. ஆனால் இன்னும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். நீண்ட நாட்களாக எமது இளைஞர்கள் கைதிகளாக இருக்கின்றார்கள். ஐந்து பத்து வருடங்கள் மட்டுமல்லாமல் இருபது வருடங்களுக்கு மேற்பட்டவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். பயங்கரவாத தடை சட்டம் ஒரு பெறுமதியற்ற ஒரு தடை சட்டம். அந்த சட்டம் காரணமாக எவருக்கும் அதில் நியாயம் வழங்க முடியாது என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் செயற்படும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.